Plus two minus one plus one minus one plus one. Answer plus five plus three minus two. Answer.
Abacus மாஸ்டர்னு சொல்லிட்டு ஆன்லைனில் abacus கிளாஸஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகை உலக சாதனை நிகழ்வா இரநூத்தி அறுபத்தஞ்சு குழந்தைங்க ஒன்றா சேர்ந்து அறுபது நிமிஷத்தில் அறநூறு சம் வந்து சால்வ் பண்ணுறோம். இந்த சாதனை நிகழ்வில் தமிழ்நாட்டில இருந்து எல்லா மாவட்டத்திலேருந்தும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா எல்லா ஸ்டேட்ல இருந்தும் நமக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது இல்லாமல் நார்த் இந்தியா ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்லைன் மூலியமாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது இல்லாமல் யூகே, யூஎஸ், சிங்கப்பூர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க சார். மொத்தம் இரநூத்தி அறுபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து ஆன்லைன் ஆஃப்லைன் சேர்ந்து இந்த நிகழ்வை வந்து பண்றாங்க சார். இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி வேர்ல்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஸ்டடீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸ்டா மாறிடுச்சு. ஸ்கூல்ல நம்ம படிச்ச எஜுகேஷன் சிஸ்டம் வேற, இப்போ இருக்க எஜுகேஷன் சிஸ்டம் வேற. இப்போ இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு நிறைய கான்சென்ட்ரேஷன் பவர் தேவைப்படுது. ஏன்னா ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா ஒரு எல்கேஜி குழந்தைய அவ்வளோ புக்ஸை வந்து தூக்கிட்டு போறாங்க. அப்போ அவ்வளோத்தையும் அவங்களால ஞாபகத்துல வச்சுக்க முடியுமானா கொஞ்சம் சிரமம். அது எல்லாத்துக்கும் இந்த abacus அப்படின்றது கரெக்டான ஒரு சொல்யூஷனா இருக்கும். இப்போ நம்ம இந்த ஈவெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அறுபது நிமிஷம் என்ன பண்றாங்க குழந்தைங்க, அவங்களோட கான்சென்ட்ரேஷன் பவரை யூஸ் பண்ணி என்ன பண்றாங்க, அறுபது நிமிஷம் எங்கேயும் டைவர்ட் ஆகாம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு என்ன பண்றாங்க, பதில் சொல்றாங்க. இதுல ஒரு செகண்ட் கூட கேப்பே கிடையாது. ஸோ அவ்வளோ ரிப்பீட்டடான கேள்விகள் வந்தாலும் அந்த குழந்தைங்க சரியான ஆன்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரே காரணம் அவங்களுக்கு சரியான abacus பயிற்சி கொடுத்ததுனால மட்டும்தான் இது சாத்தியம்.